உளுத்தம்பருப்பு அரை கப் எடுத்துருக்கிறேன். 1/4 கப்பு கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம். இது 2 தடவை அலசிட்டு ஊற வச்சிடலாம். அலசி எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி போயிடுச்சு பருப்பு. இப்போ நாம் மிக்சியில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். ஊற வச்சிருந்த கடலப்பருப்பு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்லா ஊறி போச்சு. இப்போ நம்ம ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மிக்சி கப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாம் கலந்து இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த கப்பில் தான் நான் 2 கப்பு மாவு எடுத்துருக்கிறேன். ராகி மாவு அரைச்சிட்டு வந்து ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். நம்ம பருப்பெல்லாம் ஆட்டி ஊற்றி செய்கிறோம் இல்லையா, அவ்வளோ நல்லா இருக்கும் தோசை சாப்பிட்றதுக்கு. தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா அப்படி கலந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து தோசை மாவுக்கு எந்த அளவுக்கு அரிசி தோசை மாவு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு சன்ன மாவை வர மாதிரி மாவு கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. அப்படியே கொஞ்சம் சீரகம், 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இப்போ ராகி தோசைக்கு நாம் சட்னி ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் 1/4 கப்பு கடலை, ஒரு துண்டு இஞ்சி, 6 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை சுடலாம். பாருங்கள், தாளித்து எடுத்தாச்சு, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றலாம். இப்போ நாம் ragi dosa ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு சன்னமாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சன்னமாக ஊற்றிக்கலாம். இப்படி சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. திருப்பிக்கலாம். மூடி வச்சோமா டக்குன்னு ஆயிரும். வெந்துருச்சு பாருங்கள், எடுத்துக்கலாம். பாருங்கள், ragi dosa சுட்டுட்டேன் நான். ஒரு 20 நிமிஷம் இருந்தால் போதும். 10 நிமிஷம் பருப்பு ஊற வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் எல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், நம்ம பருப்பு சேர்த்து செய்யுங்காட்டி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சத்தான பொருளும் கூட விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே. இதை பருப்பு சேர்த்து செய்யும்போது விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. நம்ம வந்து தனியாக தான் செஞ்சுருக்கிறோம். இது போல் ஒரு தாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.